Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். முதலில் இந்த நாளினுடைய சிறப்பை பார்ப்போம். இன்று சங்கடஹர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும். இன்று மாலை 3:27 மணி வரைக்கும் திருத்தியை திதி, அதற்கு பிறகு சதுர்த்தி திதி. இன்று நாள் முழுவதுமே சந்திரன் உத்ராட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று நாள் முழுவதும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்வதனால் சற்று வேலையில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு குறிப்பாக உங்கள் பிறந்த வீட்டிலிருந்து லாபங்களை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. குழந்தைகளுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும், தொழில் செய்பவர்களுக்கு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இன்று தன லாபமான நாளாகவும் அமைகிறது. அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கும் மற்றும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் இன்று வேலை பளு குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமைகள், வேலையில் இருந்து வந்த குழப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு மாறக்கூடும். இன்று மாலை நேரத்தில் நண்பர்களை சந்திப்பதோ உறவினர்களை சந்திப்பதோ உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். வீடு வாங்குவது விற்பது மற்றும் மனை வாங்குவது விற்பது, இதில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல தீர்வுகள் உண்டு. இன்று சனிக்கிழமை சதுர்த்தி திதி என்பதனால் விநாயக பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் மாலை நேரத்தில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று ஒரு பரபரப்பான நாளாகவே அமைகிறது. இன்று வேலை பளு அதிகம் இருக்கும் காரணத்தினால் உங்களுக்கு மனதில் சின்ன பதட்டங்களும் எந்த வேலையை எப்படி முடிப்பது என்ற ஒரு குழப்பமும் இருக்கலாம். இது பகல் நேரத்திற்கு மேல் நண்பர்களின் உதவி மற்றும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ஒரு பெரிய உதவியினுடன் இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமாகவே இருக்கும். இன்று காலை வேளையில் உங்களுக்கு கடல் தாண்டி சில நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. உங்கள் பிள்ளைகள் மூலமாகவோ உறவினர்கள் மூலமாகவோ இன்று உங்களுக்கு நல்ல செய்திகளும் நல்ல தகவல்களும் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு பணத்தட்டுப்பாடு இல்லாத நாளாக அமைகிறது. வியாபாரிகள், சொந்த தொழில் செய்பவர்கள், தனியார் பணியில் இருப்பவர்கள், அரசு அதிகாரிகள் இப்படி அனைவருக்குமே இன்றைய நாளில் காலை நேரத்தில் சற்று வேலை பளு அதிகமாக இருந்தாலும் பகல் நேரத்திற்கு மேல் மன நிம்மதியும் நல்ல ஒரு தெளிவான நாளாகவும் பின்னர் இருக்கும். இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் மற்றும் கருடனினுடைய வழிபாடும் சிறந்தது.
மிதுன ராசி அன்பர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். இன்று மாலை பொழுதில் உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் உங்கள் நண்பர்கள் மூலமாக சில சுப செய்திகளும் உண்டு. மிதுன ராசி அன்பர்கள் காலை வேளையில் சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் நல்லது. உங்களினுடைய பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலும் இன்று சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். மிதுன ராசிக்காரர்கள் இன்று காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடுகள் செய்தால் நாள் முழுவதுமே மனதில் பதட்டம் இல்லாமலும் மற்றும் குழப்பமில்லாத நாளாகவும் அமையும். சங்கடஹர சதுர்த்தியான இன்று காலையில் விநாயகர் ஆலய வழிபாடு மிதுன ராசி நேயர்களுக்கு மனதில் தெளிவையும் தைரியத்தையும் கொடுக்கும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக ஒரு முக்கிய செய்திகளை தெரிவிப்பதோ அல்லது வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகளையோ கேட்கும் பொழுது மனதில் ஒரு உற்சாகம் புறப்படும். இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு தூரதேச பிரயாணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். நண்பர்களின் உதவி, குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய உதவி மனதிற்கு ஆறுதலை தரலாம். வெகு நாட்களாக மருத்துவ செலவுகள் இருந்த பெரியோர்களுக்கும் மருத்துவ செலவுகள் குறைந்து ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு இன்று சனிக்கிழமை பெருமாள் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் மிகுந்த நாளாக இருக்கும். 6ஆம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு சற்று அலைச்சலையும் செலவுகளையும் கொடுக்கலாம். எதிர்பாராத விதமாக நண்பர்களுக்கு செலவு செய்வதோ அல்லது உறவினர்களுக்கு கடன் கொடுப்பதோ இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று அது மனதில் வருத்தங்களையும் கொடுக்கும். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் மனதளவில் சில குழப்பங்களையும் வருத்தங்களையும் கொடுக்கலாம். இன்று முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் பைரவருக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவதனால் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சத்ரு நாசம் மற்றும் உங்களினுடைய கடன் பிரச்சனைகளுக்கும் இந்த பரிகாரங்கள் உதவியாக அமைகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு மனதில் குழப்பங்களும் வருத்தங்களும் இருந்தாலும் இன்றைய நாளில் உங்களினுடைய முயற்சி மற்றும் மனதில் இருக்கக்கூடிய பலத்தினால் இந்த நாள் இனிமையான நாளாக மாறும். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது.
காலை நேரத்தில் ஒரு சில குழப்பங்களும் ஒரு சில மனதில் இருக்கக்கூடிய வேதனைகளும் தேவையில்லாமல் நீங்களே செய்து கொள்வதாகவே இருக்கும். ஆகையினால் இன்றைய நாளில் மன தெளிவும் சிந்தனையில் நல்ல தெளிவும் மனதில் உறுதியும் இருக்க காலை வேளையில் துர்க்கையை வழிபாடு செய்யலாம். இன்று துர்கா அஷ்டகம் பாராயணம் செய்து துர்க்கை ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வர மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு சில பய உணர்வை கொடுக்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகள் மற்றும் வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் இன்றைய நாளில் நல்ல ஒரு தெளிவு பிறந்து கடன் பிரச்சனைகள் தீர வழியும் பிறக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று எதிர்பாராத நண்பர்களின் வருகை அல்லது உறவினர்களின் வருகை குடும்பத்தில் சில செலவுகளை கொடுக்கலாம். லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு ஆறுதலான நாளாகவே அமைகிறது. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபங்களும் உங்கள் முயற்சிகளுக்கும் வெற்றிகள் உண்டு. புதிய வியாபார முயற்சிகள், புதிய கடன் முயற்சிகள் இன்று வெற்றியை தரும். வீடு வாங்குவது, விற்பது மற்றும் வண்டி வாகனங்கள் வாங்குவது, விற்பது இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் தெளிவான ஒரு பிரச்சனைகள் தீருவதற்கு வழி பிறக்கும். புதிய கடன் முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியான இன்றைய நாளில் விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் விநாயகரினுடைய அகவல் படிப்பது இன்று உங்களினுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவு காத்திருக்கிறது. சந்திரனினுடைய சஞ்சாரம் இன்று மகர ராசியில் இருப்பது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மனதில் உற்சாகமும் வரவேண்டிய பணபாக்கிகளும் வரலாம். புதிய நண்பர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகளும் காத்திருக்கிறது. அரசு பணியில் இருப்பவர்கள், தனியார் பணியில் இருப்பவர்கள், தொழில் செய்பவர்கள் மற்றும் சொந்த தொழில் தொடங்க எண்ணம் இருப்பவர்களுக்கும் இன்று அதற்கான உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு, தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு மற்றும் அலுவலகத்தில் எதிர்பார்த்த உதவிகளும் வந்து சேரலாம். நீண்ட நாளாக தடையாக இருந்து வந்த காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறும். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சங்கடஹர சதுர்த்தியில் சனிக்கிழமையில் விநாயகர் ஆலய வழிபாடும் உங்களுக்கு தடங்கல்கள் நிவர்த்தியாகும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகள் இன்று உங்களுக்கு வந்து சேரும். புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் புதிய கடன் முயற்சிகளுக்கும் வெற்றிகள் உண்டு.
நீண்ட நாளாக உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமைகள் மற்றும் சொத்து தகராறுகளினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இன்றைய நாளில் நல்ல தீர்வுகளை காணலாம். தனஸ்தானம் மற்றும் வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நன்மைகளை தரும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் குறையும். தனுசு ராசி நேயர்கள் இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசிக்காரர்கள் இன்று மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். இன்று நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் கைக்கு வந்து சேரும். வெளிநாடு பிரயாணங்கள் மற்றும் வெளியூர் பிரயாணங்களில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகும். இன்று உங்களினுடைய உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. சொந்த தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளுக்கு கடன் உதவி எதிர்பார்த்தோருக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகளும் வந்து சேரும். இன்று சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பதனால் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. விநாயகர் ஆலயத்தில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்ய நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றியும் இந்த நாள் மனதிற்கு நல்ல ஒரு இனிமையையும் தரும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சற்று விரயத்தை ஏற்படுத்தலாம். தேவையில்லாத செலவுகள் இது உங்களுக்கு மனதில் சின்ன நெருடலையோ அல்லது வாக்குவாதத்தையோ குடும்பத்தில் கொடுக்கும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் உங்களினுடைய வார்த்தைகளுக்கு சற்று குழப்பங்கள் ஏற்படலாம். ஆகவே இன்று சனிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்க குடும்ப சூழ்நிலைகளில் உங்கள் வார்த்தைக்கு மரியாதையும் பலமும் ஏற்படும். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரத்தினால் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். கணவன் மனைவி இடையேயும் சின்ன மனஸ்தாபங்களோ அல்லது சின்ன குறைபாடுகளோ வரும். இது பிரிவினையோ அல்லது பெரிய பிரச்சனைகளையோ கொடுக்காது. மீனராசி நேயர்களுக்கு இந்த நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு இன்று உறவினர்கள் மூலமாகவும் உடன் பிறந்தவர்கள் மூலமாகவும் நன்மைகள் கிடைக்கும். சங்கடஹர சதுர்த்தியான இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைப்பதும் சிறப்பு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.